திருமகள் தேடி வந்தாள் பகுதி 47. ஆஸ்பத்திரி காட்சி. வெங்கடாசலத்தின் அதிர்ச்சி. லாரி ஓனர் ராமலிங்கம் படுக்கையில் கண்கள் கருமையாக கண்டுகொண்டு மெல்ல தலையசைத்து வெங்கடாசலத்தை நோக்கி, ஐயா, என் தவறு மன்னிக்க முடியாததுங்க. ஆனால் அந்த பாவச் செயலை வெளியில் சொல்லாமல் இறந்துவிடக்கூடாதுன்னா நானும் சிலரும் சேர்ந்து ஒரு பெரிய சதியை செஞ்சிட்டோங்க. அந்த மனிதரை சாய்ச்சிட்டோம். ஆனால் அது எனக்கே திரும்ப வந்துருச்சு பாருங்க. வெங்கடாசலம் மண்டியிட்டு, யார் தம்பி, எதை பற்றி சொல்கிற நீ என்று பதட்டமாக கேட்டார். சொக்கலிங்கத்தையும் மற்றவர்களையும் சேர்த்து என்று ராமலிங்கம் கூற ஆரம்பிக்க அதே நேரத்தில் மருத்துவ அலாரம் ஒலித்தது. மருத்துவர்கள் ஓடி வந்து ஊசி செலுத்த அவருடைய உடல் சற்று நடுங்கியது. சிவக்குமார், மருதமுத்து, கணபதி, சுந்தர் ஆகியோர் வெளியே கவலையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். வெங்கடாசலம் வெளியே வந்ததும் அவருடைய முகம் வியப்பிலும் பயத்திலும் உறைந்து போயிருந்தது. சிவக்குமார் அணுகி, ஐயா, என்ன ஆயிற்று என்று கேட்டான். வெங்கடாசலம் மெல்ல சிவக்குமாரை பார்த்துவிட்டு, அவனுடைய சொல்லை முழுமையாக கேட்க முடியவில்லை. ஆனால் இதற்கு பின்னால் ஒரு பெரிய மர்மம் இருக்கிறது. ராமலிங்கம் இறந்துவிட்டார் என்ற செய்தி சற்று அதிர்ச்சிகரமாக இருந்தது. ராமலிங்கம் இறந்த அந்த ஒரு மணி நேரத்திற்குள் ராஜாங்கம் எங்கிருந்தோ வந்து சேர்ந்தார். ஆஸ்பத்திரிக்கான மொத்த செலவையும் கொடுத்தார். ராமலிங்கம் தம்பி அதை தவிர்க்க அண்ணனுக்கான மருத்துவ செலவை கொடுப்பதற்காக முன்வர, வேண்டாம், தானே செய்கிறேன், எனக்காக எவ்வளவோ உழைத்திருக்கிறான், நான் தான் செலவு செய்ய வேண்டும் என்று கூறி பணத்தை கொடுத்தார். சிவக்குமார், வெங்கடாசலம் மற்றும் மருதமுத்து, கணபதி அனைவரும் செய்வதறியாது திகைத்தனர். அதே நேரம் சிவன் போட்டோவை காட்டி அவன் சொன்னது நிச்சயமாக சொக்கலிங்கத்தை தான் என்றும் சொக்கலிங்கம் என்று சொல்லவும் வந்தானே, மீதி எதையும் அவன் சொல்லாமல் விட்டான். என்ன அவன் சொல்ல நினைத்தான்? அவன் ஏதோ பாவச் செயல் புரிந்ததாகவும் சொக்கலிங்கமும் வேறு சிலர் சேர்ந்து அந்த பெரிய மனிதரை மாய்த்து விட்டோம் என்று கூறியது ஒருவேளை சிவலிங்கத்தை தானா, அல்லது வேறு எதையாவது அவன் மனதில் வைத்து கொண்டு சொல்கிறானா? நிச்சயமாக சிவலிங்கமாகத்தான் இருக்க முடியும் என்று முடிவுக்கு வந்தவர்கள் ஒரு மயான அமைதியை அங்கேயே பார்க்கிறார்கள். சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டிய சடங்குகளெல்லாம் அங்கிருந்து செய்யப்பட்டன. உடல் அங்கிருந்து மெல்ல வெளியேற்றப்பட்டது. அதற்கான சடங்குகளை செய்வதற்கான மொத்த செலவையும் கூட ராஜாங்கமே செய்தார்.
வந்த கடமைக்காக ராமலிங்கத்தின் உடல் கடைசி நேர தகனம் முடியும் வரை அனைவரும் இருந்து அங்கிருந்து புறப்பட்டனர். செல்லும் வழியில் தனது தாய்க்கு சிவக்குமார் தகவலை சொன்னான். பரிமளம் சற்று அதிர்ச்சியடைந்தாள் என்பதுதான் அங்கிருக்கின்ற நிதர்சன உண்மை. சாட்சியங்கள் எதுவுமின்றி சொக்கலிங்கத்தை நம்மால் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் சொக்கலிங்கத்தை இயக்குவது யார் என்று தெரியவில்லை. ஒருவேளை சொக்கலிங்கமே பாதிக்கப்பட்டு அவரே இயக்கியிருந்தால் சொக்கலிங்கத்தை உடனடியாக சிறைக்கு அனுப்பிவிடலாம். என்ன ஏது என்று முழுமையாக தெரியாத சூழலில் ஒரு அனுமானிக்கப்பட்ட புகாராக மட்டுமே காவல் நிலையத்தில் சமர்ப்பிக்க முடியும் என்று சிவக்குமார், வெங்கடாசலம் மற்றும் மருதமுத்து மூவரும் பேசுகிறார்கள். இதற்கு முன்னர் கணபதியின் தந்தை இறப்பிலும் கூட இதே சந்தேகம் இருந்தது. கணபதியின் தந்தை எது சம்பந்தமாகவும் சொல்லாமலேயே இறந்துவிட்டதால் அவர்களுக்கு எந்த சாட்சியமும் கிடைக்காமல் போய்விட்டது. ஆனால் அப்பொழுதும் ஆஸ்பத்திரிக்கு யாரோ ஒருவர் வந்திருந்தது தெரிய வந்தது. ஆஸ்பத்திரியில் கணபதியின் தந்தையை பார்க்க வந்தவர் ஒருவேளை சொக்கலிங்கமாக இருந்திருக்கலாம் என்று கூட அப்போது அவர்களுக்கு சந்தேகம் இருந்தது. அந்த சந்தேகத்தின் யூகத்தின் அடிப்படையில் வெங்கடாசலமும் மருதமுத்துவும் கூட ஒரு முறை மாணிக்கம் இனிப்பு கடைக்கு வந்து சிவக்குமாரிடம் சொன்ன பொழுது அவனது அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் ராமலிங்கம் சிவன் போட்டோவை காட்டி சொன்னது அவனுக்கு சற்று தந்தை கொலையை அதற்கான காரணத்தை எட்டிவிட்டோம் என்று நினைத்தான். ஆனால் உடனடியாக ராமலிங்கம் இறந்துவிட அடுத்த கட்டம் என்ன என்று யோசித்தான். நிச்சயம் நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்று வெங்கடாசலமும் மருதமுத்துவும் அவனுக்கு ஆறுதல் அளித்தார்கள். இந்நிலையில் திருமணஞ்சேரி சென்றிருந்த ஜீவன் மற்றும் நீலவேணி, சொக்கலிங்கம், நிர்மலா ஆகியோர் கோயில் வழிபாடு முடித்து புறப்பட தயாரானார்கள். ஆனால் நீலவேணியின் மனதில் ஒரு தெளிவற்ற உணர்வு. இந்த திருமணஞ்சேரி வருகை ஒரு தீர்வை தருமா, இது ஒரு தவறான முடிவா என்றெல்லாம் எண்ணினாள். ஜீவன் அவளை கவனித்து, நீலவேணி, இது கடைசி முடிவுதான். இனி இந்த குடும்பத்திற்குள் எந்த விதமான குழப்பமும் இருக்கக்கூடாது என்றான். நீலவேணி மெல்ல சிரித்து, சரி ஜீவன், காலந்தான் நம்மை எங்கு அழைத்து செல்கிறது என்று பார்ப்போமே என்று பதில் சொன்னாள். அதே நேரம் சிவக்குமார் வீட்டில் ராமலிங்கம் இறந்த செய்தியும் பரிமளத்திற்கு சிவக்குமார் மூலம் தெரிய வருகிறது. சிவக்குமார் அந்த தகவலுடன் வந்தவன் குளித்துவிட்டு உணவறிந்து கொண்டிருந்த வேளையில்தான் தினேஷ் திருமண பத்திரிகையுடன் வந்திருந்தான். அதே நேரம் ஆனந்தியிடம் தினேஷ் ஒரு முக்கிய தகவலை கூறினான். அவன் அளித்த தகவலின்படி நீலவேணியும் ஜீவனும் திருமண தடை நீங்க திருமணஞ்சேரி சென்றிருக்கிறார்கள் என்ற தகவலை கூறினான். இதன் மூலம் இனி தங்கள் வாழ்வில் பிரச்சனை எதுவும் இருக்காது என்று சந்தோஷமாக கூறிவிட்டு செல்கிறான். ஆனால் ஆனந்தியின் மனதில் ஒரு புதிய குழப்பம் உருவாயிற்று. நீலவேணி அவள் இன்னும் இந்த குடும்பத்தோட தொடர்பில் இருக்கிறாளா? நான் என்ன செய்வது என்று யோசிக்கிறாள். அதே நேரத்தில் பரிமளம் ஆனந்தியை பார்த்து, நீலவேணி விவகாரம் இதுவரை முடிவுக்கு வரவில்லை. அதனால் நாம் இதற்காக ஒரு முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றாள். ஆனந்தி உடனே, அத்தை, நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க என்று கேட்டாள். அவள்தான் ஜீவனை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்கப் போகிறாளே, அதற்காகத்தானே அவள் திருமணஞ்சேரியெல்லாம் சென்றிருக்கிறாள். நமக்கு இதில் எந்த பிரச்சனையும் இருக்கப் போவதில்லை என்று கூறினாள். சொக்கலிங்கம் ஒரு வேலையை செய்தால் அதில் அவருக்கு நன்மை இருப்பதை விட பிறருக்கு எவ்வளவு தீமை இருக்கும் என்றுதான் யோசிப்பார். இப்போது சொக்கலிங்கம் ஏதோ மகளின் திருமண தடை நீங்க கோயிலுக்கு சென்றிருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை அந்த திருமணம் சரியாக நடந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. இல்லை என்றால் அவன் தேவையில்லாமல் உன் வாழ்வில் குறுக்கீடு செய்வதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு நாம் ஒரு முடிவு கட்டியாக வேண்டும். எது பற்றிய என்ன முடிவு எடுக்கப் போகிறீர்கள் அத்தை என்று கேட்டார். ஆனால் அது பற்றிய முடிவு எடுக்கக்கூடிய சூழல் சற்று தள்ளி வைக்க வேண்டும் என்று பரிமளம் முடிவெடுக்கிறாள். அதற்கு முக்கிய காரணமாக நிறைய விஷயங்கள் இருக்கிறது. முதன்மையான ஒரு விஷயம், ஒரு தீர்வு வர வேண்டும். அதாவது தனது கணவன் சிவலிங்கம் மறைவிற்கும் தனது அண்ணன் கணேசமூர்த்தி மறைவிற்கும் ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அதற்கு உடமையானவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று பரிமளம் முடிவெடுக்கிறாள். தனது மகன் தலைவாசலில் ஆஸ்பத்திரியில் ராமலிங்கம் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியடைந்தவள் தனது தாயிடம் அதை உடனடியாக பகிர்ந்திருக்கிறான். அதை கேட்டு அப்போதே பரிமளம் அதிர்ச்சியடைந்தாள். அடுத்த 4 தினங்களில் தினேஷின் அக்கா பிரபாவதி திருமண மண்டபத்தில் பரிமளம், ஆனந்தி, சிவக்குமார், அங்கே ராஜாங்கம், ஜீவனும் கூட வந்திருந்தனர். அந்த திருமண விழாவிற்கு வெங்கடாசலமும் மருதமுத்துவும் கூட வந்திருந்தனர். சிவக்குமாரின் தந்தை சிவலிங்கத்தின் நண்பர் ராஜமாணிக்கம் வந்திருந்தார். திருமண வீட்டில் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் புன்னகை செய்து கொண்டு திருமணத்தை கவனிக்க ஆரம்பித்தனர். அதே சமயம் அங்கே நீலவேணியும் நீலவேணியின் தாய் நிர்மலாவும் வந்திருந்தனர். திருமண விழா சற்று விசேஷமாக நடந்து கொண்டிருந்த அதே வேளையில் திருமண தம்பதிகளுக்கு அருகே இருந்து தினேஷும் புவனேஸ்வரியும் வந்திருந்த விருந்தினர்களை உபசரித்தபடி நின்று கொண்டிருந்தனர். அங்கே சிவகுமார், ஆனந்தி மற்றும் பரிமளம் குழந்தைகளுடன் அமர்ந்திருக்க, அதை தூரத்திலிருந்து எதிர்ப்புறமாக பார்த்திருந்த வண்ணம் நீலவேணியும் அபிநயாவும் அருகருகே அமர்ந்திருக்கிறார்கள். மணமகள் வீடு, உறவினர்களின் கலாட்டா ஒருபுறம் நிறைந்திருக்க, நீலவேணியும் ஜீவனின் தங்கை அபிநயாவும் மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நிர்மலா சற்று தள்ளி தனியாக அமர்ந்திருக்கிறாள். அவளுடன் வந்த சொக்கலிங்கம் சற்று நேரத்திற்கெல்லாம் அங்கிருந்து ஏதோ அவசர போன் வந்த காரணத்தினால் வேகமாக அங்கிருந்து நழுவுகிறார். நிர்மலா நீலவேணியின் திருமணத்தை குறித்து கற்பனை செய்து கொண்டிருக்கிறாள். சற்று தள்ளி அமர்ந்திருந்த ராஜாங்கம் மற்றும் ராஜாங்கத்தின் மனைவி மணிமேகலை இருவரிடமும் மெதுவாக அபிநயா பேசுகிறாள்.
அவள் அபிநயாவிடம், என்னடி சொல்றா உங்க அண்ணி என்று மெதுவாக கேட்கிறாள். எனக்கு அண்ணியாக வரக்கூடியவள் நீலவேணி தான், வேற யாருக்கும் அந்த தகுதி கிடையாது என்று அபிநயா தனது தாய் மணிமேகலையிடம் உறுதியாக கூறுகிறாள். ராஜாங்கம் எப்படியாவது தனது மகள் அபிநயாவின் ஆசை நிறைவேறி மகனுக்கு திருமணத்தை நடத்திவிட வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அப்போது அந்த திருமண மண்டபத்தில் வேறு ஒரு முக்கிய நபர் ஒருவர் சிவக்குமார் சந்திக்கிறார். அந்த நபர் அவர் பழைய நண்பர் ராஜமாணிக்கத்திடம் பேசிக்கொண்டிருக்கிறார். ராஜமாணிக்கம் கேட்டரிங் சர்வீஸ் செய்து கொண்டிருந்த வேளையில் நிறைய வாடிக்கையாளர்களையும் சிவலிங்கம் கடைக்கு கொடுத்து உதவியவர். சிவலிங்கம் மாணிக்க பெருமாள் இனிப்பு கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்த வேளையில் சிவலிங்கத்திற்கும் இவருக்கும் நன்கு தொடர்பு இருந்தது. தினேஷ் குடும்பத்திற்கும் இவருக்கும் கூட நெருங்கிய தொடர்பு இருந்தது. அவர் யார் என்றால் சிவக்குமாரின் அப்பா சிவலிங்கம் இறந்ததை நேரில் கண்டவர். அந்த நாள் அது விபத்து அல்ல, அது நிகழ்த்தப்பட்ட கொலை என்று திட்டவட்டமாக கூறியவர் இவர்தான். சொக்கலிங்கத்துக்காக யாரோ செய்த வேலை என்றும் அவர் கூறினார். சிவக்குமார் இந்த விஷயத்தை பொறுத்தவரை இருந்தாலும் இருக்குமோ என்று சந்தேகமாக யோசித்து கொண்டிருந்தானோ அந்த விஷயம் ஊர்ஜிதப்படுத்தி விட்டதாக 2 நாட்களுக்கு முன்பு ராமலிங்கத்தின் ஆஸ்பத்திரி சம்பவத்தில் அதிர்ச்சியடைந்தவன் இப்பொழுது வேறு விதமாக மேலும் அதிர்ச்சியடைகிறான். மர்மம் மேலும் திகழ்கிறது. அங்கே திருமணத்திற்கு வந்திருந்த வெங்கடாசலம் மற்றும் மருதமுத்து அனைவரும் அங்கிருந்து மெல்ல இது சம்பந்தமாக பேசுகிறார்கள். கோயில் திருமண மண்டபத்தில் கேட்ட அதிர்ச்சி யோசனைக்கு பிறகு அப்பாவின் கொலையை நிச்சயம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். அதே சமயம் மண்டபத்தின் வேறொரு மூலையில் நீலவேணியும் அபிநயாவும் பேசிக்கொண்டிருக்க அங்கே சற்று உரிமையுடன் அருகில் வந்த ஜீவன் அவர்கள் பேசுவதற்கு இடம் அளிப்பது போல அபிநயா அங்கிருந்து தனது தாய் மணிமேகலையிடம் ஏதோ பேசிவிட்டு வருவதாக கூறி செல்கிறாள். ஜீவன் நீலவேணியிடம், நீலவேணி, நீ ஜாதகம் பற்றியெல்லாம் கவலைப்படாத, நீ மட்டும் ஒரு முடிவெடு. ஜீவன் சிறிது தயங்கி, நான் உன்னை காதலிக்கிறேன், ஆனால். என்ன ஆனால் அப்படின்னா என்ன என்று கேட்கிறாள். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்க திருமண மண்டபத்தில் பெண் அருகில் நின்றிருந்த புவனேஸ்வரியும் சரி, சற்று தள்ளி வரவேற்பறைக்காக நின்றிருந்த தினேசும் சரி, இவர்கள் இருவரையும் கவனிக்க தவறவில்லை. இவர்களிடம் பேசிக்கொண்டிருந்தபடியே நீலவேணி மட்டும் சிவக்குமாரையும் ஆனந்தியையும் ஆனந்தியின் குழந்தைகளையும் சற்று பொறாமையுடன் பார்த்து கொண்டிருக்கிறாள். சிவக்குமார் ஜீவனை பார்த்தவன், ஜீவன் அங்கிருந்து அந்த பக்கமாக வந்தவன் சிநேகமாக ஒரு புன்னகை உதிர்த்துவிட்டு அங்கிருந்து செல்கிறான். ஜீவன் சிவக்குமாரிடம் போய் சிரித்துவிட்டு சென்றது நீலவேணி பார்த்து சிறிது கடுப்பாகி பார்க்கிறாள். ஆனந்தி ஒரே நேரத்தில் தனது கணவனையும் தூரத்தில் அமர்ந்திருந்த நீலவேணியையும் ஜீவனையும் அடிக்கடி கவனித்து கொண்டிருக்கிறாள். திருமணம் முடிந்து பெண் வீட்டாருக்கு மொய் மற்றும் பரிசு கொடுப்பவர்கள் ஒருபுறம் கொடுத்து கொண்டிருக்க, வந்திருந்த அனைவரும் பெண் வீட்டாரை சார்ந்த புவனேஸ்வரி மற்றும் தினேஷ் மட்டுமன்றி அவர்களின் சொந்தக்காரர்கள் ராஜமாணிக்கம் உட்பட அனைவரையும் வரவேற்று உபசரித்து சாப்பிட வைத்தனர். நீலவேணி அபிநயாவுடன் பந்தியில் உணவருந்திக் கொண்டிருந்த அதே வேளையில் ஒருபுறம் ஆனந்தி, பரிமளம் மற்றும் குழந்தைகள் சிவானி திருமூர்த்தியுடன் சாப்பிட்டு கொண்டிருந்த சூழலை நிர்மலா சற்று தள்ளி அமர்ந்தபடியே கவனிக்கிறாள். பரிமளத்திடம் வந்து, அண்ணி, வேதவள்ளி ஏன் மௌனமாக இருக்கிறீங்க என்று கேட்டாள். பரிமளம், திருமண வீட்டில் சில விஷயங்கள் பேசக்கூடாது அண்ணி என்று தடை செய்கிறாள். அப்போது ஜீவன் சற்று தள்ளி நின்றிருந்தவர் நீலவேணிக்கு சென்று ஃபோன் செய்ய, ஃபோனை எடுத்தவள் நீலவேணி எதிரில் நின்று கொண்டு தனக்கு ஃபோன் செய்கிறானே என்று ஜீவனை பார்க்கிறாள். பார்த்தபடியே ஃபோனில் என்ன என்று கேட்கிறாள். இல்லை, போகும்போது நானே உன்னை வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன், நீ பாட்டுக்கு அவசரப்பட்டு போயிடாத, உங்கள்கிட்ட நிறைய பேசணும், நானும் உங்ககிட்ட பேசணும். நீ என்ன பேசணும்? இல்லை, நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போதே பாதியிலே கட் பண்ணிட்டீங்க. என்ன? இல்லை, அதை ஓரக்கண்ணால் பார்த்த அபிநயா பார்க்கிறாள், சிரிக்கிறாள். நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்? அபிநயா என்னையே பார்த்துட்ருக்கா, நான் உங்ககிட்ட பேசுகிறது அவளுக்கு நல்லா தெரியும். அப்போது அபிநயா சிரித்து கொண்டு தெரியாதது போல் வேறு பக்கம் திரும்பிக் கொள்கிறாள். இல்லை, நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னீங்க, அப்புறம் ஆனா அப்படின்லாம் வார்த்தை சொன்னீங்களே, ஏன்? அதுக்கு தான் பதில் சொல்லணும், காரில் தான் சொல்லுவேன். நிச்சயமாக நானும் காத்திருக்கேன் என்று சாப்பிட ஆரம்பித்தாள். அவர்களை ஓரக்கண்ணாலேயே பார்த்து கொண்டிருந்தாள் அபிநயா. திருமகள் தேடி வருவாள் பகுதி 48.